Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து குழந்தைகளுக்கான நாலு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் School விட்டு வந்ததும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி டெய்லி ஒவ்வொன்றும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய ஹஸ்பண்டு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். பேச்சுலர்ஸ் கூட இது செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு ரொம்பவே உங்களுக்கு பிடி பிடிச்சி போகும். உங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க. ஈவினிங் வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு கோல்டு ரிங்கோடையோ கோல்டு வளையலோடையோ வரலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நான் வேக வச்சுக்கிறேன். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். சீக்கிரம் வெந்துடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு இதில் வந்து இன்னொரு பாத்திரத்தில் நான் வந்து ஸ்வீட் கார்ன் வேக வைக்கிறேன். அதே மாதிரி உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ நம்ம வேக வச்சு வேர்க்கடலையை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு கேரட்டை நான் துருவி இதில் போட்டுக்கிறேன். ஒரு அரை கப் வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டுக்குங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் அதிகம் வேண்டாம். ஒரு நாலஞ்சு சொட்டு லெமன் ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பஸ் ஸ்டாண்டு போகிறப்பெல்லாம் வந்து சுட சுட ஒரு பேப்பரில் மடித்து கொடுப்பாங்க, நாமளும் சாப்பிட்ருப்போம். அந்த டேஸ்ட்டை விட இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கூட. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அடுத்து வந்து ஸ்வீட் கார்ன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்வீ ஸ்வீட் கார்ன் வந்து நான் வேக வச்சு ஒரு வச்சுருக்கேன். ஒரு ஃபேன் வச்சு கொஞ்சமாக பட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதிலே ஸ்வீட் கார்ன் வேக வச்ச ஸ்வீட் கார்னை போட்டுக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனா போதும். எதுக்காகனா இது ரெண்டு டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கிளாஸியாக இருக்கும் ஸ்வீட் கார்ன், அதுக்காக தான். இதை வந்து நான் ஒரு கப்புக்கு மாற்றிக்கிறேன்.
கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், சால்ட்டு கொஞ்சமாக, சாட் மசாலா போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து லெமன் ஜூஸ் தேவையில்லை, ஏன்னா சாட் மசாலா வந்து கொஞ்சம் புளிப்பு சுவையோடைய தான் இருக்கும். அதனால் இதுவே போதும். இது சுட சுட சாப்பிடும்போது அப்படி நல்லாயிருக்கும். இதையும் அதே மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். இதுவும் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். எப்பொழுதுமே நம்ம இப்போ கடையில் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி டெய்லி நீங்கள் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவல் வந்து நம்ம தாளிச்ச அவல் செய்யலாம். அது பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு நான் அவல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாலஞ்சு டைம் நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். ஊற வைக்க வேண்டாம், கழுவி வச்சா போதும். ஒரு கடாய் வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள் போட்டுக்கிறேன். வரமிளகாய் வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இது காரம் இல்லாத வரமிளகாய், அதனால் கொஞ்சம் நிறையா போட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை போட்டுக்கிறேன். வேர்க்கடலை போடும்போது அவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் வாயில் வந்து க கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அவல் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுக்காம பேச்சுலர் கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான ஒரு ரெசிபி இது. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் தூவிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து கழுவி வச்சுருந்த அவலை வந்து இதை வந்து கலந்துக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். இதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுக்காம நம்ம ஹஸ்பண்டுக்குமே இது செஞ்சு கொடுக்கலாம். டீ டைமில் கூட இது சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட இது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸு. காலையில் டைமில் ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக செஞ்சு சாப்பிடும்போது இது ரொம்ப ஃபில்லிங்காகவே இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய தாளிச்ச அவல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம். அந்த அந்த சிம்லேயே நல்லா புழுங்கி வந்துடும்.
பாருங்கள், நம்மளுடைய தாளிச்ச அவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுவும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது இதுவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். எப்பொழுதுமே ஆயிலில் செய்கிற ஐட்டங்களை விட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து சுண்டல் மசாலா தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இது வேக வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு அதே கடாயை வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். கடுகுலாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு கைப்பிடி வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். எல்லாமே வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே வதங்கிருச்சு. இது கோல்டன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு கொஞ்சம் வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை இதில் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலை நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம் நீங்கள். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்மளுடைய கொண்டக்கடலை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இதுவும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன நாலு ரெசிபியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவலாகட்டும், கொண்டக்கடலை ஆகட்டும், ஸ்வீட் கார்ன் ஆகட்டும், வேர்க்கடலை ஆகட்டும், எல்லாமே ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு தான். இது வந்து காரம் அதிகம் இல்லாத, அதிக ஆயில் இல்லாத நம்ம செஞ்சு கொடுக்குறோம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கூட இது செஞ்சு கொடுக்கலாம். டீ டைமில் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.